ஸ்கிரீன்ல வந்தாலே தௌசண்ட் வாலா பட்டாஸ் தான் ஏர்லியர் ஜெனரேஷனுக்கும் இப்போ இருக்கிற ஜெனரேஷன்லையும் டூ கே ஆகட்டும் நைன்டிஸ் ஆகட்டும் அதுக்கப்புறம் ஜென் ஒய் ஜென் ஜியில இருந்த எல்லா கேப்ஸையுமே ஃபில் பண்ணுற ஒரு ஆக்டர் தமிழ் சினிமாலனா இவரோட பேர் தான் அந்த லிஸ்டில் டாப் பண்ணும் ஃபிட்னஸ் அண்ட் பங்க்சுவாலிட்டியோட இன்னொரு எபிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும் அண்ட் தோ மச் டு லேர்ன் ஃப்ரம் திஸ் மேன் யூ ஆர் ஷுவர்லி த பிரிட்ஜ் பிட்வீன் ஆல் தீஸ் ஜெனரேஷன் சார் அண்ட் விண்ட் டு சி யூ டு பி கன்டினியூயிங் ஆஸ் த பிரிட்ஜ் ஹியர் ஆன் ஸ்டைலுக்கு ஸ்டைல் அழகுக்கு அழகு டூடோட ஆத்தியமன் அழகப்பன் இவர் சுப்ரீம் ஸ்டார் ஷரத் குமார் சார் தான் இப்போ நம்ம வெல்கம் பண்ண போகிறோம் சார் பிளீஸ் கேன் வி ஆஸ்க் யூ டு ஜாயின் அஸ் ஆன் ஸ்டேட் அண்ட் எல்லாருமே வந்து அவ்வளோ வந்து அன்பு கொடுக்குறாங்க ஆதியம்மன் அழகப்பன் அவர்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க எல்லாருக்கும் வணக்கம் எல்லோரும் நிறைய பேசிட்டாங்க நான் வந்து அதிகமாக பேச மாட்டேன் குறைஞ்சது ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசலான் இருக்கேன் எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் ஆடியன்ஸ் ஆல் ஆஃப் அவ்வளோ சப்போர்ட்டிங் எல்லாம் அவ்வளோ இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போயிருக்கீங்க அதுக்கு புதக்க உங்களுக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன் அண்ட் தி ஆடியன்ஸ் ரசிக பெரும் மக்கள் ரசிகப்பெரும எல்லாருமே இந்த படத்தை போய் நேராக பார்த்து இந்த படத்தோட என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டரெலாம் நீங்கள் ரசிச்சிருக்கீங்க தட் இஸ் சீன் இந்த த நம்பர்ஸ் தட் இஸ் சீன் த்ரூ அவுட் த வேர்ல்டுன்னு சொல்லலாம் அண்ட் பார்த்து அப் லைட் டு தேங்க் நவீன் சார் அண்ட் ரவி சார் ஃபார் கிவிங் அன் ஆப்பர்ச்சுனிட்டி பி இன் திஸ் ப்ராஜெக்ட் அண்ட் அம் வெல்கம் டு தமிழ்நாடு தான் சொல்லணும் உங்களே ஏன் அந்த செகண்ட் ஃபிலிம் அண்ட் யூர் கிவன் அ வெரி சக்ஸஸ்ஃபுல் ஃபிலம் அது சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம் மட்டும் கொடுக்கறதில்லை மீனிங்ஃபுல் யூ யூஎஸ் செலக்டட் அ சப்ஜெக்ட் விச் இஸ் சோஷியலாக நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை தைரியமாக சொல்ல ஒரு இளைஞன் வந்திருக்கிறான் அவனை சப்போர்ட் பண்ண நீங்கள் எடுத்திருக்க முடிவுக்கு நம்ம முதல்ல உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன் அண்ட் இன்டையர் டீம் நிறையா ஒவ்வொருத்தரை பற்றி நிறையா சொல்லுகின்ற நூறாவது நாள் விழா எடுக்கணும்னு நினைக்கிறேன் நூற்றி எழுபத்தஞ்சாவது நாள் விழா எடுக்கணும்னு நினைக்கிறேன் எப்படியாச்சும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு தோ தமிழ்நாடு ஒரு பத்து பதினஞ்சு தியேட்டர் ஏற்றும் ஒரு நூற்றி எழுபத்தைந்தாவது நாள் இரநூறு நாள் விழாவை பார்க்க வேண்டும் என்ற அவாவில் நான் இருக்கிறேன்னு சொன்னால் அது மிகையாகாது இங்கே முதல்ல நான் கீர்த்தி தான் சொல்லணும் கீர்த்தி வந்து கதையும் சொல்ல வந்த ஃபோனில் கேட்டேன் வந்து நேரில் வந்து சொல்லிருங்க அப்படின்னு சொன்னேன் ஏன்னா நான் டெய்லி வந்து சார் இந்த படத்தில் வந்து அப்பாவை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க நான் சொன்னேன் இந்த அப்பா தாத்தா இதெல்லாம் நான் பண்ணுற மாதிரி இல்லைங்க தஸ் வி சம் வேல்யூ அண்ட் மீனிங் இன் மீ பீயிங் இந்த ஃபிலிம் சொல்லுவேன் ஏதாச்சும் ஒன்று இருக்கணும் அந்த படத்தில் ஏன்னா நான் கண்டிப்பாக பண்ணுவேன் ஐ ஆம் நாட் கோண்ட்டு திங்க் தட் நான் வந்து இவ்வளோ படம் ஹீரோவாக பண்ணிட்டேன் அந்த படத்தில் ஹீரோவாக வந்து டான்ஸ்லாம் ஆடணும் அப்படின்னு நான் கேட்க மாட்டேன் பட் கதையில் ஒரு நாயகனாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுவேன் என்பதை நான் தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கேன் அதனால் தான் பார்த்தீங்கன்னா போர் தொழில் இந்த ஆரம்பிச்சேன் அப்படின்னு கிவிங் கண்டினியூஸ் ஃபிலிம்ஸ் அப்போ இந்த ஜென்ரேஷன்லேயும் ரெலவெண்ட்டுன்னு சொல்கிறதுக்கு வந்து ஆல் தங்க் டேரக்டர்ஸ் ஹூ ஹேவ் தட் கான்ஃபிடன்ஸ் இன் மீ அண்ட் கிவிங் மி லவ்லி கேரக்டர்ஸ் ஏன்னா நான் காஞ்சனால் நடிக்கும் போது நான் சின்ன பசங்களா காஞ்சனா அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ அந்த மாதிரி எவ்ரி ஜென்ரேஷன் தட் அஸ் பீன் சம் ஃபிலிம் விச் அஸ் பீன் கிராப்பிங் அப் விட் அஸ் கிவின் மீ என்ன சொல்வது ஒரு கைண்ட் ஆஃப் எனர்ஜி டு கீப் ஆன் ஒர்க்கிங் அண்ட் இந்த முப்பது வயசில் நான் வந்து நடிச்சிட்ருக்கேன்னா அது காரணம் வந்து ஆடியன்ஸ் தான் சாரி அதுவும் பொய்யும் சொல்லிட்டேண்ணா சரி சார் இப்போ வயசு மாதிரி ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா கீர்த்தி இந்த கேங்கோட இருக்கும்போது ஐம் ஃபீலிங் லைக் தேட் ஏன்னா ரோஹினியே சொல்லிட்டாங்களா யங்ஸ்டர்ஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னு என்னையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன் அண்ட் தேங்க் யூ ரோஹினி ஃபார் யூனோ அப்ரிஷியேட்டிங் மை ஒர்க் தேங்க் யூ ஸோ மச் ஃப்ரம் த பாட் ஆஃப் மை ஹார்ட் அண்டு இந்த லைனில் அப்படியே வந்துடுறேன் பிரதீப் இட்ஸ் ஒ கிரேட் ஆக்டர்ன்னு சொல்லுவேன் நான் அண்டு நிறையா சொல்லுவேன் அப்போ நிறைய சொன்னோன்னு அது வேறு மாதிரி போயிடுது இப்போலாம் நல்ல குறைவாக சொன்னால் கூட நிறைவாக சில சொல்ல விரும்புகிறேன் ஐ சீன் கண்டினியூஸாக வந்து கோமாலியில் இயக்குநரான் சரி தொடர்ந்து லவ் டுடே சரி ட்ராகன் சரி நான் வந்து திஸ் ஃபிலம் ஐ சி த ஆக்டிங் ப்ராவர்ஸ் இன் பிரதீப் இட்ஸ் நாட் நார்மல் நான் எங்கே பார்த்தேன்னா இது இந்த மாதிரி பண்ணுறாரு அந்த மாதிரி பண்ணுறாரு கொஞ்சம் ஸ்டைல் பண்ணுறாருன்றதை விட்டுட்டு நான் ஒரு சீன் வச்சு டச் மீ ஐ லைக் டு சே தட் பிரதீப் அதாவது நீங்கள் முதல்ல லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க மமிதா ஃபெல்ட் அபவுட் இட் தென் மமிதா வந்து இன்னொரு பையனை பார்த்துட்டான்னு சொன்னேன் பிரேக் ஆகாத மாதிரி போயிட்டு அந்த பாத்ரூமில் உட்காந்து தி எக்ஸ்ப்ரெஷன் தட் யூ கேன் தி வே யூ இமோட்டட் இப்படி அந்த அழுக வருது என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சே அதுக்கப்புறம் போய் தோத்துட்டே இருக்கேன் நீங்கள் சொன்னீங்க பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கீங்க அது வெற்றி பெற்றுக்கிட்டே தான் இருப்பீங்க நீங்கள் ஆனால் அந்த சீன் வாஸ் வெரி டிஃபிகல்ட் சீன் ஃபார் எனிபடி ஏன்னா அவ்வளோ இமோஷன் இருந்துச்சு அதில் ஹம் மச் கீர்த்தி பார்ட்டிசிபெண்ட் எனக்கு தெரியாது ஆனால் ஹேக்ட் டு ஃபீல் தட் சீன் உண்மையிலே ஒரு வேதனையை மனிதன் எப்படி வெளிப்படுத்துவான் என்பது ரொம்ப தத்ரூபமாக அழகாக நீங்கள் சொன்னீங்க பிரதீப் ரியலி ஐ ரியலி என்ஜாய் தட் பார்ட் ஆஃப் இட் அண்டு சோஷியல் மெசேஜஸ் இந்த படத்தில் இருக்குது அதை பற்றி நான் கடைசியாக சொல்லிவிட்டு விடைபெறேன் அது மாதிரி ரோஹின் இட்ஸ் வெரி நைஸ் ஒர்க்கிங் வித் யூ அண்டு அவன் என்னை வந்து அடித்து பேசும்போது எனக்கு மனசில் உறுத்திச்சு நான் சொல்லக்கூடாது இந்த டைலாக் கீர்த்தி தப்பாக என் மனசில் வந்து நான் ஐ எம் நாட் தட் கை எப்படின்னா ஒரு ஒரு இல்லாத பிள்ளையை வளர்த்துட்டீங்கன்னு சொல்கிறது இட் இஸ் நாட் மீட் இஸ் சரத்குமார் வில் நாட் சைட் பட் இந்த கேரக்டர் சொல்லுதுன்னு போது கொஞ்சம் வேதனையோடு தான் சொன்னேன் கீர்த்தி இது நிரட்டலாக இருக்குது கீர்த்தி அப்படின்னு நிலைல இந்த கேரக்டர் இது கேரக்டாக இருக்குன்னு சொன்னார் இல்லாட்டி ஐ உண்டு சே தட் எனிபடி ஏன்னா தனிமையாக இருந்தாலும் சரி இஃப் யுர் அலோன் ஆல்சோ ஹவ் யூ பிரிங் அப் யுவர் சைல்ட் வே யூ பிரிங் அப் இர் சைல்டு இஸ் வெரி இம்பார்ட்டன் த ரெஸ்பான்சிலிட்டி விச் எரிபடி கோஸ் த்ரோ இன் லைஃப் அண்ட் ஒர்க்கிங் வித் ரோஹிணி அண்ட் ஒன்ஸ் அகேன் ஒரு கிரேட் ஆக்டர்னு சொல்லுவேன் வெரி பாடி ஆஃப் ஒர்க் அப் ரோஹினி இஸ் ஹூஜ் அண்ட் தேங்க்யூ ரோஹினி ஃபார் பீங் தேர் அண்ட் இது அந்த இப்போ பார்க்கும் போதே வந்து அவன் முதல்ல பூக்கியாக என்ன சொன்னீங்க என்ன பார்த்து ஆ ஆமாம் திடீர்னு வந்தார் சார் அவங்கள்டோட சொல்லணும்னு சொல்லு சார் ஒரு பூக்கி மேன் சார் அப்படின்னு அருதும் அப்போ எனக்கு என்னடே தெரில இல்லை சார் இந்த மாதிரி ஒரு சில்ட் டவுட்டாக இருக்கீங்க சார் நான் நான் எப்போதும் இப்படி தான் இருப்பேன் நான் ஆக்சுவலாக பார்த்தா இப்படி தான் இருப்பேன் டூட்டில் இருக்க மாதிரி தான் இருப்பேன் பட் நிறைய பேர் தெரியுது இல்லை ஏன்னா அந்த உடம்பு கொஞ்சம் பெருசாக இருக்கனால கோபக்காரன்னு நினச்சிட்டு இருக்காங்க ஆனால் வெளிப்படுத்துறது கீர்த்தி தான் அண்ட் தென் ஆஃப்கோர்ஸ் யூ சாங் வெல் அண்ட் நிக்கேத் தேங்க்யூ விட் கிரேட் ஒர்க்கிங் வித் யூ அண்ட் பரத் விக்ரம் கிரேட் அண்டு இங்கே இருக்கிற எல்லாரு முகங்களும் எனக்கு வந்து தெரிஞ்ச முகம் ஏன்னா ரொம்ப ட்ராவல் பண்ணியிருக்கீங்க கூட ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி இயர்ஸ் ஆஃப் மை லைஃப் இன் சினிமா நிறைய பேர் தெரிந்த முகங்கள் ஒருத்தர் பர்சனாக ஒருத்தரையும் தேங்க் பண்ணுறதுக்கு காலங்கள் இருக்குது இல்லை முன்னாடி கீர்த்தி வந்து அந்த கதையை சொல்லும் போது இந்த ஒன்லி திங் ஐ ஃபெல்ட் டுஸ் அ சோஷியல் மெசேஜ் பட் இது எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்கன்ற நெரிடல் மட்டும்தான் எனக்கு இருந்தது பட் அது வித் ஈஸ் கீர்த்தி நீங்கள் சொல்லிட்டீங்க வித் ஈஸ் வித் என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டரோட வித் ஈஸோடு இந்த சோஷியல் மெசேஜை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ரொம்ப அழகாக நீங்கள் சித்தரித்து கொண்டு போயிருக்கீங்க தர நோ கான்ட்ரவர்சீஸ் இந்த சிலம் கல்ச்சரை பற்றி இன்றைக்கி நிறையா பேசுகிறேன் ஆனால் அந்த கல்ச்சர் வந்து ஐ திங்க் வி ஹ் இன் டு அ வெஸ்டர்ன் கல்ச்சர் ஸோ அப்படி இருக்க காலகட்டத்தில் இந்த படம் வந்து ரொம்ப இதை பற்றி நம்ம திங்க் பண்ணி அதை வந்து தவறாக சொல்லிட்டோம் அப்படின்னு நினைக்கணும்னு அவசியமும் கிடையாது சோ மெனி திங்ஸ் ஆர் தேட் இஸ் ஹேப்பனிங் இன் திஸ் என்டையர் சொசைட்டி அண்ட் விச் வி வீ காட் பி ஸ்க்ரூட்டினைசிங் அண்ட் டிபேட்டிங் அபவுட் ஆல் தீஸ் திங்ஸ் ஸோ விவ்வன் என்டர்டெயினர் வித் மீனிங் அதுக்கு உதாரணம் சொல்லப்போனால் ரெண்டு மூணு இடத்துல சொல்லிட்டு விடையப்பார் டோ ஒன் டேக் டைம் இந்த இடத்துல வந்து பிரதீப்போட ஃப்ரெண்ட் வர டிராவிட் மமிதா பைஜியை பார்த்து பேசும்போது ரொம்ப கிளியராக சொல்லுவார் நீ தான் சோறு தான் தின்றியா இல்லை வேறு எதுவும் தின்றியான்னு கேட்பாங்க தேர் ஷோ சம் ஆஃப் த பீப்புள்ஸ் ஃபீலிங் உனக்கு ஏன்னா இதேமே இல்லையா நீ இப்படி தான் இருப்பியா அப்படின்னு கேட்குறத தி டைரக்டர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ இஸ் கான் த்ரூ திராவிட் டு ஆஸ் த ஹீரோயின் தட் இஸ் வாட் அ டேரக்டர்ஸ் சோஷியல் கான்ஷியஸ்னஸ் வெரி கிளியராக திங்க் பண்ணியிருக்கார் ரெண்டாவது காரில் ட்ராவல் பண்ணும்போது உங்கள் நீங்கள் தான் தியாகிங்க நாங்களாம் துரோகியான்னு சொல்லி அந்த ஃபீமேல் கேரக்டர் கேட்குற மாதிரி மமிதா கேட்கறது ஒன் செகண்ட் இட்ஸ் எ மேட்டர் நீங்களாம் தியாகிக்கனால் அவங்கள மட்டும் துரோகிக்கலா எங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்கிறது சோமனித்தேங்க கீப் பான் சே நான் அந்த படத்தை மூன்றரை தடவை பார்த்துட்டேன் என்னது இது மூன்று அப்படின்னா ஒரு கமலா தியேட்டரில் அரைநாள் தான் ஒரு ஷோ வந்து பாதி வரைக்கும் பார்த்து வந்தால் மூன்று ஸோ எவ்ரி டைம் ஐ சா த ஃபிலிம் எவ்ரி டைம் நோ எக்ஸாஜுரேஷன் நோ எக்ஸாஜுரேஷன் ஃபஸ்ட்டு டைம் பார்த்ததோட செகண்ட் டைம் இன்னும் பெட்டராக தெரிஞ்சுது தேர்ட் டைம் அதோட பெட்டராக இருந்துச்சு இப்போ நாளைக்கு ஃபோர்த் டைம் கூட பார்ப்பேன் ஏன்னா எவ்ரி டைம் தர் இஸ் சம்திங் எம் நோட்டீஸிங் த ஃபிலிம் விட் ஹஸ் பீன் வெரி கான்ஷியஸ்லி பிளேஸ் பை போட் பிரதீப் கீர்த்தின்னு தான் நான் சொல்லுவேன் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க இந்த படம் வந்து எவ்ரி வே சோஷியலாக எல்லாமே அவங்க பார்த்துருக்காங்க இந்த கா சோஷியல் கான்சியஸ் வெரி கிளியர் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்திருக்கு இது என்ன சொல்கிறோம் அப்படின்றது வந்து ரொம்ப கிளாரிட்டியோட இது நடக்கின்ற ஒன்று ரெண்டாவது ஏன் கேரக்டர் மூலமாக அந்த ஆணவக்கலை பற்றி சொல்லியிருக்காங்க இன்றைக்கி நடக்கின்ற ஒன்றை பற்றி தான் அவங்க சொல்கிறாங்க இந்த டச்சிங்கை வெரி டெலிகேட்லாம் கிடையாது நடக்கின்ற ஒன்றை என் கதாபாத்திரத்தின் மூலமாக வெளிக்கொண்டுருக்காங்க அது கூட கடைசியில் என்னாச்சு நான் வருத்தப்படுறதா வச்சுருக்காங்க என்ன இட் இஸ் நாட் ரைட்டுன்றதை என் மூலிமா சொல்ல வச்சிட்டாங்க நான் எனக்கு எனக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்றது அவர் உணர்ந்து அவர் வச்சுருக்காரு தாலி கட்டுறது ஒருத்தன் அப்புறம் அன்னைக்கு படம் பார்க்காதவங்களுக்கு ஸ்பாய்லர் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் நான் சொல்லி தெரிஞ்சு போய் பிள்ளை பற்றி நின்று தர முடியா அப்படின்றது தான் தட் ஷோஸ் கீர்த்தி இஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி இது சொல்லி ஆகணுன்றது ஃபீல் பண்ணுறார் பட் த சேம் டைம் ஹிஸ்டோ இது சம்திங் புரட்சிகரமாக சொன்னால் கூட இது நடக்கணுன்ற அவசியம் கிடையாது நடக்கக்கூடாதுன்ற அவசியம் கிடையாது இட் கேன் ஹேப்பன் இட் மே நாட் ஹேப்பன் இட் நீட் நாட் ஹேப்பன் பட் இட் கேன் ஹேப்பன் டோன்ட் சே இட் கே நாட் ஹேப்பன் இட் கேன் ஹேப்பன் ஏன்னா இன்றைக்கி வந்து என் பையன் வந்து நைட்டு பத்தரை மணி பதினொரு மணிக்கு போனானா எங்கடா போயிட்டு வரேன்னு கேட்டால் இல்லை டேடி காஃபிக்கு போனேன் டே பதினொரு மணிக்கு எவனா காஃபி குடிக்க போவான் மந்தி அப்படி குட் நைட் சொல்லாமல் ஏன் ரூமில் போய் லாக் பண்ணிக்கிட்டேன்னு கேட்பேன் டேடி ஐ டோன்ட் ட்ரிங்க் டேடி டே ஒண்ணு ட்ரிங்க் பண்ணனு கேட்டானா ஸோ இட் த கம்யூனிகேஷன் லெவல் வித் யங்ஸ்டர்ஸ் டுடே டிஃப்ரெண்ட் தே ஆர் டிஃப்ரெண்ட் அவங்களை விட்டுருந்தான் தேனோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆதர் தே வில் பி ரெஸ்பான்சிபிள் வெட் த பேரண்ட்ஸ் ஆ தேர் டு கைட் தம் ஃப்ரம் த பிகைண்ட் ஸோ எனக்கு வந்து கீர்த்தி வந்து கதை சொல்லமோ அதான் கேட்ட கீர்த்தி நான் வந்து ஒரு அப்பான்னு சொல்லிட்டீங்க ஹீரோயினுக்கு அப்பான்னு சொன்னீங்க ஹீரோயினுக்கு அப்பானு நான் பண்ண மாட்டேன் கீர்த்தின்னு சொன்னேன் இல்லை இல்லை சார் கதையை முதல்ல கேளுங்கனார் ஃபுல்லாக வந்து கதையை ரொம்ப பொறுமையாக வந்து சொன்னார் சொல்லும் போது ஐ லைக் த வே இஸ் கேரக்டர் அது ரெண்டாவது இந்த படத்தில் வந்து ஒரு ஜூப்ளியன் சரத்குமாரை காமிச்சிருக்காருன்னா இட் இஸ் கீர்த்தி தான் அது கீர்த்தி செதுக்கிய சரத்குமாரை தான் இந்த படத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்க எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்தா வேறு மாதிரி திங்க் பண்ணியிருக்கலாம் மை மைண்டுக்கு வேறு மாதிரி நடிக்கலான்னு தோணியிருக்கோம் ஆனால் கீர்த்தி ரைட் த பிகினிங் சார் உங்களுக்கு ஜாலியாக வரும் மனுஷனாக பார்க்கணும் சார் நாங்கள் நிறைய பேர் ரெண்டு ரசிகப்பருங்கலாம் பார்க்குறோம்னாலும் எங்கோட நாற்பது வருஷம் ட்ராவல் பண்ணுறேன் அண்ணே அந்த கையில் வந்து அந்த இது என்னது அது தண்ணி அடிக்கிற சீனில் ஏதோ கையை மாற்றி அப்பளம் அப்பளம் மாதிரி இருக்குது அதை வச்சுக்கிட்டு எப்படி நான் திங்க் பண்ணிங்க இப்படி தானே தண்ணி அடிப்பாங்க நிறைய கார் பார்த்து அப்படின்னா அப்படியான்னு கேட்டுக்கிட்டேன் ஸோ லாட் ஆஃப் திங்ஸ் யூஸ் தாட் அந்த ஜம்ப் பண்ணி போகிறது ட்ரியோ ட்ரியோ ட்ரியோன்னு சொல்லிட்டு போகிறது அப்படி என் வாழ்க்கையின் பயணத்தில் வந்து நான் வாழ்க்கை துவங்கினது வந்து சைக்கிளில் தான் இந்த சைக்கிள் பாயின்றதை இந்த இடத்துலையும் பால்வளத்துறை அமைச்சர் ஐயோயோ வாயில் போட்டுக்கப்பா அது என் தேர்ன்னு சொல்ல வச்சது இப்படி வரிசையாக டைலாக் எல்லா டைலாக்கும் சொல்ல முடியும் கீர்த்தி இன்னொன்று நாளைக்கு வச்சுக்கலாம் அதை தனியான மழை உட்காந்து கார்ந்து அரட்டி மாதிரி பேசுவோம் அந்த லாட் ஆஃப் திங்ஸ் டு ஸ்பீக் அண்ட் என்டையர் யூனிட் ரைட் ஃபோன் இந்த ப்ரொடியூசர்ஸ் நிக்கத் சரி பூர்ணிமா சரி அண்ட் மியூசிக் டைரக்டர் அண்ட் தேஸ் மமிதா மமிதா இருக்கும்போது தான் சொல்லணும் ஐ தாட் யூர் லெஃப்ட் ஐ தாட் யூட் ஃபுல்லோன் ஆஃப் டு ஹைடராபாத் நினச்சேன் நான் ஏன்னா அங்கே என் மனைவி வந்து அவங்களோட நடிக்கிறேன்னு சொன்னாங்க அம்மா போய் சொல்லாதமா இன்றைக்கி இங்கே ஃபங்க்ஷனில் இருக்காங்கன்னு அப்படி அவங்க இருக்கேன்னு சொன்னாங்களே சொல்லுவாங்க அப்படிதான் நான் இங்கே இருப்பாங்க இன்றைக்கி அப்படின்னு ஸோ மமிதா ரியலி சீன் ஐ ட் வாக்கிங் அபவுட் பிரதீப் ஐ ஹவ் டு கிவ் திஸ் கமெண்ட் அண்ட் லீவ் த ஸ்டேஜ் அண்ட் பிஃபோர் யூ ஹர் தூட் மை டியூட் அப்ட் சரத் குமார் அந்த ட்யூடுனா பம்மி மை ட்யூட் இஸ் மை ஃபாதர் அந்த கேள்வி கேட்கறாதீங்க எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸ் ஐவ் சீன் வாட்சிங் யூ நீங்க பண்ணல எனக்கு ரொம்ப பிடிச்சது அகெயின் த பிரேக் அப் நீ ப்ராங்க் எதுவும் பண்ணலா அப்படின்னு கேட்பீங்களே அப்படியே பார்த்துட்டு